ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தினாலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்றுக் கொள்ளுகிறோம். அதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தை நீங்கள் பற்றி கொள்ளும் போது உங்களோட வாழ்க்கையில் உங்களுடைய ஒவ்வொரு நாட்களையும் ஆண்டவர் புதிதாக்கி தருவார். இன்றைய நாளிலே உங்களுக்காய் ஒரு வேத வசனத்தை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து வாசித்து உங்களுக்காய் நான் ஜெபிக்க விரும்புகிறேன். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினான்காம் வசனம். ஆபிரகாம் அந்த இடத்துக்கு ஜெகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. ஜெகோவா ஈரே என்று சொன்னால் இந்த வார்த்தையினுடைய தமிழ் அர்த்தம் கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்பதாகும். இந்த உலகத்திலே வாழுகிற ஒவ்வொரு மனிதனுக்கும் அநேக பிரச்சனைகள், துன்பங்கள் உண்டு. ஒரு மனிதனுக்கு நெருக்கம் வரும்போது, போராட்டங்கள் வரும்போது, கஷ்டங்கள் வரும்போது, இவைகளை செய்வது யார், இவைகளை நான் என்னால் எப்படி செய்ய முடியும், எனக்கு உதவி செய்வது யார், இந்த கஷ்டத்தில இருந்து நான் வெளியே வர என்னை தாங்குகிறது யார் என்கிற ஒரு கேள்வி வருகிறது. அதே போல ஆபிரகாமுடைய நாட்களிலே அவருக்கு அநேக வருஷங்களுக்கு பிற்பாடு ஒரு மகன் பிறந்தார். அந்த மகனுடைய காரியத்தின் நிமித்தம் அவருக்கு ஒரு பெரிய கஷ்டத்திலே அவர் அகப்பட்டார். அந்த சூழ்நிலைக்காக அவர் ஒரு பலி செலுத்த வேண்டிய ஒரு நிலைக்கு அகப்பட்ட போது அந்த இடத்திலே அவர் ஒரு ஆட்டை கொண்டு போகவில்லை அவருடைய காலத்திலே. ஆனால் அவர் கண்களை ஏறிட்டு பார்த்தபோது ஒரு ஆடு கொம்புகளோடு சிக்கி கொண்டு புதருக்குள்ளே நிற்பதை அவர் பார்த்தார். அப்பொழுது அந்த ஆட்டை எடுத்து அவர் பலி செலுத்தினார். தன்னுடைய மகனுக்கு பதிலாய் அதை செலுத்தினார். அதைத்தான் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று. தேவனுடைய பர்வதம் என்று ஓரே பர்வதம் சொல்லப்படுகிறது, சீயோன் பர்வதம் சொல்லப்படுகிறது. அவர் தேவனுடைய பர்வதத்துக்கு நாங்க வரும்போது, அந்த மலைக்கு வரும்போது தேவன் எங்களுடைய தேவைகளை சந்திக்கிறவராய் இருக்கிறார். அதாவது நீங்க கர்த்தருடைய ஆலயத்துக்கு வரும்போது அல்லது கர்த்தருடைய காரியமாய் தேவ சமூகத்தை தேடும் போது ஆண்டவர் உங்களுடைய தேவைகளை சந்திக்கிறவராய், தேவைகளை கவனிக்கிறவராய் அவர் காணப்படுகிறார். ஒரு முறை ஒரு தேவ மனிதன் இப்படியாய் சொன்னார். அவருக்கு ஒரு குறிப்பிட்ட வியாதி வந்தது. அந்த வியாதி மரணத்துக்கு சமீபமானதாய் அவருக்கு காணப்பட்டது. அந்த வியாதியிலிருந்து அவர் பிழைப்பது கஷ்டம் என்றது போல ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆதலால் அவர் இன்னொரு நாட்டுக்கு அனுப்பப்பட்டு அங்கே மருத்துவ காரியங்களை செய்ய வேண்டியதா இருந்தது. அவருக்கு நிறைய பணம் தேவைப்பட்டது அங்கே போவதற்கு. அந்த பணங்களை யார் தருவதென்பது அவருடைய கேள்வி. அவரிடம் அந்த அளவு பணம் பணம் இருக்கவில்லை. அவருடைய தேவைகள், அந்த மருத்துவ தேவைகள் பெரிதாயிருக்கிறது. அவருக்கு இருக்கிற பணமோ கொஞ்சமா இருக்கிறது. என்ன செய்வதென்று அவருக்கு தெரியவில்லை. சரி என்று பார்த்தபோது ஒருவர் முன் வந்து அந்த பணங்களை தருவதாக சொன்னார். அந்த பொறுப்புகளை அவர் எடுத்துக்கொண்டார். இப்படித்தான் கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் உங்களுடைய தேவைகள் போதாமை இருக்கும்போது உங்களுக்குள். அப்போது இன்னொரு காரியம் நடந்தது. அவர் போகும்போது அந்த மருத்துவத்துக்காய் அவர் சுகமாக்கிறதுக்காய் போகும்படி அவர் வெளிக்கிட்ட போது அவர் யோசித்தார், நான் தனியத்தான் தூர தேசத்துக்கு போக வேண்டியதாக இருக்கிறது. என்னுடைய மனைவி, என்னுடைய மகள், என்னுடைய மருமகன், இப்படி என்னுடைய குடும்பத்தினரை யார் பார்ப்பார்கள்? ஒருவேளை நான் திரும்பி வர முடியாதபடி அந்த தேசத்திலே நான் வியாதி நிமித்தம் டாக்டரால் கைவிடப்படும் போது மரித்து போனால் என் குடும்பத்தை யார் பார்த்து கொள்வார்கள்? என்னுடைய பேர பிள்ளைகளை யார் பார்ப்பார்கள்? எனக்கு என்ன சம்பவிக்கும்? திரும்பி வருவனா என்கிற ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது. நான் என்ன செய்யக்கூடும் என்று சொல்லி அவர் கேட்டார். அப்பொழுது அவருக்கு ஒரு ஆண்டவர் அவரோடு பேசினதாக அவர் எடுத்துக்கொண்டார். கர்த்தர் பார்த்து கொள்ளுவார், கர்த்தரின் குடும்பத்தை பார்த்து கொள்ளுவார், கர்த்தரின் மனைவியை பார்த்து கொள்ளுவார், கர்த்தரின் மகளை பார்த்து கொள்ளுவார், கர்த்தரின் மக மருமகனை பார்த்து கொள்ளுவார், என்னுடைய பேர குழந்தைகளை அவர் பார்த்து கொள்ளுவார் என்ற ஒரு நம்பிக்கை அவருக்குள்ள வந்தது. ஆகவே அவர் தைரியமாய் அவர் மருத்துவமனைக்கு போவதற்காய் அந்நிய தேசத்துக்கு அவர் புறப்பட ஆரம்பித்தார். ஆகவே திரும்பி வராவிட்டாலும் பரவாயில்லை, நாம் போற தேசத்துல மரித்தாலும் பிரச்சனை இல்லை, என் குடும்பத்தினரை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். இப்படித்தான் உங்களோட வாழ்க்கையிலே சூழ்நிலைகள் இந்த நாட்கள்ல இருக்கலாம். எனக்கு எதுவும் நடந்து விட்டால் என் குடும்பத்தை யார் பார்ப்பது? எனக்கு எதுவும் நடந்து விட்டால் என் பிள்ளைகளுடைய படிப்பு என்ன ஆகிறது? எனக்கு எதுவும் நடந்து விட்டால் என் மனைவிக்கு என்னாகும்? எங்க எங்களுடைய பிரச்சனைகள் எப்படி தீரும்? ஏற்கனவே வாங்கின கடன்கள் கொடுக்கப்பட முடியாமல் இருக்கிறது. ஏற்கனவே செய்தவைகளுக்குரிய காரியங்களை இன்னும் செலுத்தி தீர்க்கவில்லையே, நான் என்ன செய்யக்கூடும் என்று சொல்லி ஒரு நெருக்கமான சூழ்நிலை மனிதனுடைய வாழ்க்கையில வரும்போது கர்த்தர் பார்த்து கொள்ளுவார் என்கிறது தான் ஜெகோவா ஈரே. இந்த தேவன் அன்று ஆபிரகாமோடு பேசின தேவன் ஜெகோவா ஈரே. கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். உங்களால முடியாது உங்களோட குடும்பத்தை பார்க்க, உங்களால முடியாது உங்களுடைய தேவைகளை சந்தித்து கொள்ள. அந்த நேரத்துல நீங்க இந்த ஜெகோவா ஈரே என்கிறவரை நோக்கி பாருங்கள். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். அவர் நோக்கி நீங்க பார்க்கும்போது, நான் என்ன செய்வேன் ஆண்டவரே, ஒரு ஆட்டை கொண்டு வரவில்லை என்று ஆபிரகாம் பார்த்தபோது ஒரு ஆடு முட்புதரிலே சிக்கி இருந்ததை அவர் கண்டார். அப்படி ஆடுகள் ஒரு காலமும் முட்புதரிலே சிக்கி நிற்பதில்லை. ஆண்டவர் அப்படியாய் அவருடைய தேவையை சந்திக்கும்படி செய்தார். அப்படியாய் கர்த்தர் அவருடைய தேவையை சந்திக்கத்தக்கதாய் கர்த்தருடைய பர்வதத்தில கர்த்தர் அவருக்குரிய காரியத்தை பார்த்து கொண்டார். அதே போல அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய குடும்பத்துல, உங்களுடைய தனிப்பட்ட காரியங்கள்ல என்னென்ன தேவைகளை சந்திக்கப்பட முடியாம இருக்கிறதோ, என்னென்ன பிரச்சனைகள் தீர்க்க முடியாம இருக்கிறதோ, என் மகள் குடும்பத்தை பிரிந்து வந்து நிற்கிறா, அவருடைய எதிர்காலத்தை எப்படி கணவனோடு சேர்த்து விடுவது, அவங்களுடைய சமுதாயம் ஒரு விதமாய் பேசுகிறது, நான் என்ன செய்யக்கூடும் என்று நீங்க யோசிக்கலாம். யெகோவா ஈரேங்கிற அந்த நாமத்தை நோக்கி பாருங்கள். கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். கர்த்தர் நீங்க செலுத்தி தீர்க்க வேண்டியவைகளை சிலுவையிலே இயேசு செலுத்தி தீர்த்திருக்கிறார். அதெல்லாம் உங்களுடைய தேவைகளை அவர் பார்த்து கொள்ளுவார். உங்களுடைய பிரச்சனைகளை அவர் பார்த்து கொள்ளுவார். அவருடைய நாமம் ஜெகோவா ஈரே, அவர் பார்த்து கொள்ளுவார். அருமையானவர்களே, இதுவரை யார் பார்ப்பார்கள் எனக்கு எதுவும் நடந்தால், எப்ப எனக்கு மரணம் வருமோ, எப்பொழுது எனக்கு இந்த காரியங்கள் சம்பவிக்குமோ என்று கலங்கி நீங்க தவிக்க வேண்டாம். யெகோவா ஈரே உங்களை உங்களை பார்த்து கொள்ளுவார். உங்களுடைய குடும்பத்தை பார்த்து கொள்ளுவார். கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று வேதம் சொல்லுகிறபடி அவர் பார்த்து கொள்ளுகிற தேவன். எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்ளுவார். நீங்க இருக்கும்போது உங்களோட குடும்பத்தை நீங்க பார்த்து கொண்டதை விட, நீங்க இருக்கும்போது நீங்க பார்த்து கொண்ட காரியங்கள் எல்லாவற்றையும் விட, நீங்க இருக்கும் போதும் விட இல்லாத போதும் கூட யெகோவா ஈரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார். அவரை மாத்திரம் நம்புங்கள். அவர் யெகோவா நித்திய கன்மலையாய் இருக்கிறார். அவரை நம்புங்கள், அவரை தேடுங்கள், அவரை நோக்கி பாருங்கள். அவர் உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார். கணவன் வியாதியாய் படுக்கையில் இருக்கிறாரே, நான் என்ன செய்யக்கூடும், எப்படி மருத்துவ செலவுகளை செலுத்த முடியும், எப்படி என் வாழ்க்கையை நடத்த முடியும், எப்படி பிள்ளைகளை நான் கவனிக்க முடியும் என்று பரிதவிக்க கூடும். ஒருவேளை நீங்கள் கர்த்தர் உங்களுடைய கணவனை பார்த்து கொள்ளுவார், உங்களோட மனைவியை பார்த்து கொள்ளுவார், உங்களோட பிள்ளைகளை பார்த்து கொள்ளுவார். ஏனென்றால் அவருடைய நாமம் ஜெகோவா ஈரே என்னப்படுகிறது. அந்த ஜெகோவா ஈரேயை நோக்கி நீங்க கூப்பிடுவீங்களா? உங்களுக்காய் நான் ஜெகோவா ஈரேயை நோக்கி ஜெபிக்க போகிறேன். அவர் உங்களுக்குள்ளே வருவார். அவர் உங்களுடைய எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார். கணவனா இருந்தாலும், மனைவியா இருந்தாலும், பிள்ளைகளா இருந்தாலும், உங்களுடைய பெற்றாரா இருந்தாலும், உங்களுடைய நண்பர்களா இருந்தாலும், உங்களுடைய வேலை விஷயமா இருந்தாலும், பண பிரச்சனையா இருந்தாலும் ஜெகோவா ஈரே கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். அந்த தேவையை கர்த்தர் சந்திப்பார், கர்த்தர் கொடுப்பார். அவர் மேல நம்பிக்கையாயிருங்கள். கர்த்தராகிய ஜெகோவா நித்திய கன்மலையாயிருக்கிறார். ஜெபிப்போமா? அன்புள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம். யெகோவா ஈரே என்பது உம்முடைய நாமம். கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று வேதம் சொல்லுகிறபடி யெகோவா ஈரே, உம்மை நோக்கி உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தில் மன்றாடுகிறேன். என்னோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகள், ஆண்டவரே, இந்த பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பேன், யார் பார்த்து கொள்ளுவா எங்களை, எங்களுடைய எதிர்காலம் என்னாகும், எங்களுடைய படிப்பு என்னாகும், எங்களுடைய வேலை காரியம் என்னாகும், திருமண காரியம் என்னாகும், எங்களுடைய பெற்றோரை பார்க்க முடியாத சூழ்நிலையே என்று சொல்லி கதறுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் யெகோவா ஈரே, கர்த்தருடைய பர்வதத்திலே நீங்க பார்த்து கொள்ளுங்கப்பா. அவங்களுடைய எல்லா காரியங்களையும் பார்த்து கொள்ளுங்க, எல்லா தேவைகளையும் பார்த்து கொள்ளுங்க, எல்லா பிரச்சனைகளையும் பார்த்து கொண்டு அவைகளிலிருந்து அவைகளுக்கு நீங்க விடுதலை தர வேண்டும் என்று நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. யெகோவா ஈரே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. அவருடைய எல்லா தேவைகளையும் நீங்க பார்த்து கொள்ளுங்க. வீணான பிரச்சனைகளை அவர்களை விட்டு நீக்கி விலக்கி அவர்களுடைய எல்லா காரியங்களையும் யெகோவா ஈரே நீங்க பார்த்து கொள்ளுங்க. உங்களுக்கு அவர்களுக்கு கலக்கம் வேண்டாம் தேவனே, நீங்க அவர்களுடைய தேவைகளை பார்த்து கொள்வீங்க என்று சொல்லி நான் சொல்லியிருக்கிறேன். அந்த வசனத்தின்படி யெகோவா ஈரே, நீர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ள போறதுக்காய் நன்றி. அப்படியாய் உம்முடைய பிள்ளைகளை பார்த்து கொள்ளும்படி ஒவ்வொரு பிள்ளைகளையும் இயேசுவின் நாமத்தில் யெகோவா ஈரே தேவனே உம்முடைய கரத்தில் ஒப்புவிக்கிறேன். நீர் பார்த்து கொள்ளும், சகலத்தையும் பார்த்து கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற சகல காரியங்களையும் யெகோவா ஈரே பார்த்து கொள்ளுவார். கலங்காதிருங்கள், அவர் கைவிடவே மாட்டார். அவரிடம் அடைக்கலமாய் நீங்க புகுந்து கொள்ளுங்கள், அவர் பார்த்து கொள்ளுவார். ஆமேன்.